இந்த வீடியோ பாருங்க. இந்த கணவன் மனைவி பேசிட்டு இருக்காங்க. இந்த நபருக்கு இந்த பெண் செகண்ட் மனைவி. இந்த நபருடைய முதல் மனைவி மகள் வந்து இவளுடைய ட்ரெஸ்ல ஒரு கயிறை வச்சு கட்டி அந்த முனை கயிற்றை நாய் கழுத்துல மாட்டி விட்டுட்டு பாலை தூக்கி போடுற. அந்த நாய் அந்த பால் எடுக்க ஓட ஆரம்பிக்குது. இவளுடைய ட்ரெஸ் டக்குன்னு அந்த கயிற்று முனையோட போகுது. இந்த குழந்தைய இப்படி பண்ணுதுன்னா அப்பாவுடைய செகண்ட் ஒய்ஃப் மாசமா இல்ல, மாசமா இருக்குமா நடிக்கிறா. அதனால அவளுடைய அப்பா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பண்றா. இவ கேட்கிறா, மோலி நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க அவளுடைய கணவர் அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து கையில கொடுக்குறாரு. இந்த மகள் வந்து அப்பா கிட்ட சொல்றா, இவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவளுடைய அப்பா அந்த குழந்தைகிட்ட சொல்றாரு, இது உன்னுடைய அம்மா, நீ இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த குழந்தை கோவப்பட்டு ஓட ஆரம்பிக்குது. இந்த குழந்தையோட அப்பா என்ன பண்ணுன்னு தெரியாம அப்படி நிக்கிறாரு. இவளுடைய ஒய்ஃப் வந்து சொல்றா, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறந்தா சரியாயிரு அப்படின்னு சொன்ன உடனே இவர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வயிற்று தொட ஆரம்பிக்கிறாரு. மனைவி கேட்கிறா, நீங்க இப்ப என்ன பண்றீங்க அப்படின்னு சொன்ன உடனே இவ சாரி சொல்லிட்டு எட்டு மாசம் ஆகிருச்சுல, என்னுடைய குழந்தைய நான் தொட்டா என்ன அப்படின்னு கேட்க, எனக்கு தெரியும் நான் மாசமா இருக்கேன், எனக்கு இப்படிலாம் பண்ணா பிடிக்காது அப்படின்னு சொன்ன உடனே அடுத்து இவ சொல்றா, உன்னோட குழந்தை சொன்னதுனால தான் நீ தொட ஆரம்பிக்கிறா அப்படின்னு சொன்ன உடனே சாரி நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு இவன் மன்னிப்பு கேட்கிறான். அடுத்த நாள் வந்து இவளுடைய கணவர் வேலைக்கு போறான். இவளும் வாசல் வழியா அனுப்பி வைக்கிறா. அடுத்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டு வயிற்றுல உள்ள ஸ்மால் பில்லோவை எடுத்து தூக்கி போடுறா. இதையெல்லாம் ஒரு இடத்துல இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்க அந்த சின்ன குழந்தை உடனே இறங்கி வந்து அந்த ஸ்மால் பில்லோவை எடுத்துட்டு போகுது. அடுத்து இந்த வீட்டுக்கு வந்து இவளுடைய எக்ஸ் லவர் வர்றான். அடுத்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது இவ கேட்கிறா, நீ பாய்சன் கொண்டு வந்தியா இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே இதையும் அந்த குழந்தை மறைவான இடத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கு. உடனே அவளுடைய அப்பா கால் பண்ணுது, நீங்க சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லுது. இந்த இரண்டு பேருமே வீட்டுல ஜாலியா இருக்காங்க. அவளுடைய கணவர் வீட்டுக்கு வந்து சவுண்டு போடுறான், நீ எங்க இருக்க அப்படின்னு சொன்ன உடனே இவளுக்கு என்ன பண்ணுன்னு தெரியாம கீழே இருந்த துணியை எடுத்து வயிற்றுக்குள்ள வைக்கிறா. இவளுடைய கணவர் பக்கத்துல இருந்து உட்கார்றான். வீட்டுக்கு யாரோ வந்தாங்களா அப்படின்னு சொல்லி என்னுடைய குழந்தை சொல்லுது அப்படின்னு சொன்ன உடனே இவ சொல்றா, எப்பவுமே உன்னுடைய குழந்தைக்கு ஜோக்கு தான் பண்ண தெரியுது அப்படின்னு சொல்றா. அடுத்து இவ சொல்றா, எனக்கு ஏதாவது டின்னர் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னா இவனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். அடுத்து இந்த சின்ன குழந்தை வந்து ரிமோட் வண்டியை வச்சு விளையாடுது. இவ கோவத்துல வந்து ஸ்மால் பில்லோ எங்க அப்படின்னு சொல்லி அந்த ரிமோட் வண்டியை கையில எடுத்துட்டு உடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்றா. இந்த சின்ன குழந்தை அந்த பக்கம் பாக்குற, இவளும் அந்த பக்கம் பாக்குறா. அந்த ஸ்மால் பில்லோ இருக்கு. இவ எடுத்துட்டு என்ன செய்யறான்னு அந்த வண்டியை கையில தூக்கி போடுறா. இவ கிளம்பி போகும்போது என்ன சொல்றான்னா, நீ சீக்கிரமா இந்த வீட்டை விட்டு வெளியில போவா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. அன்னைக்கு நைட்டு வீட்டுல எல்லாரும் சாப்பிடும் போது இவளுடைய கணவருக்கு ஏதோ பண்ணுது. இவர் தொண்டையில கையை வச்சுட்டு பேச முடியாம இருக்காரு. இவ என்ன கேட்கிறான்னு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்க இவளுடைய கணவர் டக்குன்னு என்ன செய்யறாருன்னா இவளை மறைச்சு வச்சிருந்த ஸ்மால் பில்லோவை எடுத்துட்டாரு. இதான் மாசமா இருக்கியா அப்படின்னு இவளுடைய கணவர் கேட்கிறாரு. இவளுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. இதெல்லாம் எப்படி தெரியும்னா இவ அந்த சாப்பாட்டுல மருந்து மிக்ஸ் பண்ணும்போது இந்த சின்ன குழந்தை அந்த ரிமோட் வண்டியை வச்சு வீடியோ எடுத்துட்டா. அந்த வீடியோ அவளுடைய அப்பா கிட்ட காட்டியிருப்பா போல. அதனால அவ அப்பா சொல்றாரு, வீட்டுக்கு சீக்கிரம் போலீஸ் வந்துட்டு நீ என்ன எடுக்கணுமோ எடுத்துக்க அப்படின்னு குழந்தையோட அப்பா சொல்றாரு.